நீங்க ஏன் ஹீரோவா பண்ணக்கூடாது?
ஆரம்பத்துல வில்லனா பண்ணிட்டு அப்புறம் படிப்படியா ஹீரோவாயிரம் சார்.
சார் நீங்க ஸ்ட்ரைட்டா?
ஹீரோ சார். ஆமா சார்.
ஏன் இந்த அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு அமெரிக்க மாப்பிள்ளைகள் இந்த கேட்டெல்லாம் பண்ண மாட்டீங்க?
நடிச்சா ஹீரோ சார். நான் வெயிட் பண்றேன் சார்.
நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க, நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க. என்ன ஒண்ணு, நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவீங்க, நாங்க கருமாரியம்மா கோயிலுக்கு போவோம்.
நேத்து கூட கோயிலாண்ட போயிட்டு வந்தோமே.
போனோன்னா உட்காந்தார் டாக்டர். உட்கார் தம்பி, சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. சைக்கிள் ஓட்டும் போலாம் தலை சுத்து டாக்டர். என்ன அநியாயம், சைக்கிள் ஓட்டும் போது வீல் தானே சுத்தணும், என்ன தலை சுத்துன்றீங்க?
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யாரு வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யாராரு?
மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
என்னங்க டீ போட்டிருக்கீங்க? ம், இனிப்பே இல்லை. அவன் என்னங்க டீ போட்டிருக்கீங்க? ஆ? ஒரு டேஸ்டே இல்லைங்க. மூணாவது ஆள், டீயாங்க அது சூடே இல்லைங்க. உங்களுக்கு மூணு பேருக்கும் அறிவே இல்லைடா. ஏன்டா களி வச்சு தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு டீ இல்லை சுவை இல்லை அது இல்லை போறீங்களா? உங்க உடம்பு உயிரே இல்லாம போக போறா அப்படின்னு தெரியும். போனோன்னா உட்காந்தார் டாக்டர். உட்கார் தம்பி, சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. சைக்கிள் ஓட்டும் போலாம் தலை சுத்து டாக்டர். என்ன அநியாயம், சைக்கிள் ஓட்டும் போது வீல் தானே சுத்தணும், என்ன தலை சுத்துன்றீங்க?